இருட்ட கிழிக்கிற வித்த
நம்ம சூரியனுக்கு தெரியும்,
நாம கட்டுற வரி பணம் எல்லாம்
நமக்கு தானே வரணும்.
கேட்கும் போது தராதவனுக்கு
தோல்விய பரிசா தரணும்.
காலை உணவு திட்டம்னு பிள்ளைங்க மனசுல ஸ்டாலின் குரல், 1000 ரூபாய் திட்டம்னு மகளிர் மனசுல ஸ்டாலின் குரல்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
மத்திய பிரதேசத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட ராகுல் காந்தி modi அக்னிபாத் என்று சொல்லக்கூடிய ஒரு திட்டத்தை இந்தியாவில் அமல்படுத்தினார் என்பது உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். அந்த திட்டம் இங்கே அமல்படுத்தப்பட்ட போது இந்திய இராணுவத்தில் இருந்தவர்களே அதை கடுமையாக எதிர்த்தார்கள் என்று ராகுல் காந்தி சொல்லியிருக்கிறார். அதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன?
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். ஒரு தினத்திற்கு முன்பு நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பங்கு கொண்டு ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை வெளியிட்டார். மத்திய பிரதேசத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட ராகுல் காந்தி modi அக்னிபாத் என்று சொல்லக்கூடிய ஒரு திட்டத்தை இந்தியாவில் அமல்படுத்தினார் என்பது உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். அந்த திட்டம் இங்கே அமல்படுத்தப்பட்ட போது இந்திய இராணுவத்தில் இருந்தவர்களே அதை கடுமையாக எதிர்த்தார்கள் என்று ராகுல் காந்தி சொல்லியிருக்கிறார். அதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன? அதாவது இந்திய இராணுவத்திற்கு ஒப்பந்தம் அடிப்படையில், அதாவது கான்ட்ராக்ட் பேஸ்ல இராணுவ வீரர்களை சேர்ப்பது. அப்படி என்றால் அவர்களுக்கு இதுவரையிலும் வழங்கப்பட்டிருந்த சலுகைகள் எல்லாம் அடியோடு ரத்து செய்யப்பட்டு இப்போ modi வந்து இந்தியாவில் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னு தெரியும். அதாவது ராகுல் சொல்ற மாதிரி 30 லட்சம் காலி இடங்கள் இருக்கிறது இந்தியாவில் இல்லையா? அரசு துறைகளில் 30 லட்சத்திற்கும் அதிகமான காலி இடங்கள் இருக்கிறது. ஆனால் modi அந்த இடத்தில் வேலை இல்லாத இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கிறாரா என்றால் இல்லை. முழுக்க முழுக்க என்ன, ஒப்பந்தத்தினுடைய அடிப்படை, கான்ட்ராக்ட் பேஸ்ல தான் இன்றைக்கு தொழிலாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்ப அதே மாதிரி இராணுவத்திற்குள்ளேயும் இப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வந்து ஒப்பந்த முறையில இராணுவ வீரர்களை உள்ளே கொண்டு வருவதற்கான அந்த திட்டத்திற்கு அன்றைக்கே இருந்த இராணுவ வீரர்கள் மத்தியிலேயே மிகப்பெரிய எதிர்ப்பு modi க்கு எதிராக கிளம்பியது என்று அவர் சொல்கிறார். கூடுதலாக அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, நாங்கள் இந்த முறை ஆட்சி பொறுப்பிற்கு வரும் பட்சத்தில் நாங்கள் அக்னிபாத் என்று சொல்லக்கூடிய திட்டத்தை ஒழிப்போம். மாறாக கடந்த காலங்களில் இருந்ததை போன்றே ஒரு இராணுவ வீரருக்கு என்னென்ன சலுகைகள் வழங்கப்பட்டதோ, எப்படி அவர்கள் தேர்வு செய்யப்பட்டார்களோ அதே முறைதான் நாங்கள் கொண்டு வருவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அவர் குறிப்பிட்டு சொன்ன மற்றொரு விஷயம் என்ன தெரியுமா? அதாவது இந்த அக்னிபாத் திட்டத்துல இராணுவத்திற்கு ஆள் சேர்க்கிறாங்க இல்லையா, இவங்களுக்கு ஒரு 4 மாதம் மட்டுமே ட்ரைனிங் கொடுக்குறாங்க. 4 மாதம் மட்டுமே ட்ரைனிங் கொடுத்துட்டு ஒரு இராணுவ வீரர் எல்லையில நிற்கிறார். சீனாவில் இருக்கக்கூடிய இராணுவ வீரர்கள் எப்படி 5 வருட பயிற்சிக்கு பிறகு அந்த துறைக்கு வர்றாங்க.
5 வருடம் பயிற்சி எடுத்த ஒரு நபரும் 4 மாதம் பயிற்சி எடுத்த ஒரு நபரும் எல்லையில் மோதிக்கொண்டால் என்ன நடக்கும்? நமக்கு அது சொல்ல வேண்டிய தேவையில்லை. modi பாருங்க, modi என்னென்ன வேலையெல்லாம் செய்கிறார் பாருங்க. இதை சுட்டி காட்டி இருக்கிறார் ராகுல். நான் ராகுல் கிட்ட கேட்கிற விரும்புவது, சார் நீங்க வந்து இப்படி கத்தி கத்தி பேசுறீங்க, எங்களுக்கு புரியுது. modi என்னைக்கு அந்தந்த துறை சார்ந்த மக்களிடம் கேட்டு ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். இப்ப விவசாய சட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்தார் இல்லையா? அது விவசாயிகள்கிட்ட கேட்டா கொண்டு வந்தாரு. அது விவசாயிகளுக்கு எதிரான சட்டம். இப்ப இராணுவத்திற்காக கொண்டு வர்றார் அக்னிபாத் திட்டம். அது இராணுவத்தில் இருக்கக்கூடியவர்கள் இனி சேரக்கூடிய நபர்களுக்கு எதிரான திட்டம் இல்லையா? பாருங்களேன், கடும் குளிரிலும் வெயிலும் இந்தியாவுடைய எல்லை பகுதியை காத்து கொண்டிருக்கக்கூடிய இராணுவ வீரர்களுடைய சலுகைகளை முழுவதுமாக இல்லாமலாக்கி இப்படி ஒரு திட்டத்தை இவர்கள் கொண்டு வருகிறார்கள். எவ்வளவு மோசமானவங்களா இருப்பாங்க பாருங்க. அதனால் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, modi என்று சொல்லக்கூடிய நபர் எப்போதுமே மக்கள் நலன் சார்ந்த சட்டம்னு சொல்லுவார். ஆனால் என்ன, அது மக்களுக்கு எதிரான சட்டமாக இருக்கும். இதானே நடந்துட்டு இருக்கு. விவசாயிகளுக்கு ஆதரவான சட்டம்னு சொல்லுவார். ஆனால் கொண்டு வருவது என்ன, விவசாயிகளுக்கு எதிரான சட்டமா இருக்கு. ஏன்னா இவர் சட்டங்கள் எல்லாம் யாருக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணி கொண்டு வர்றாரு அப்படின்னா, அம்பானி அதானி கூட உட்கார்ந்துதான் உனக்கு என்னப்பா வேணும், சட்டத்தை எப்படி வளைக்கணும், ஒடிக்கணும், நெருக்கணும், என்ன பண்ணணும் நீ சொல்லு, அதை நாங்க கொண்டு வந்துடுறோம். எங்களுக்கு தான் மக்கள் மெஜாரிட்டி கொடுத்துருக்காங்களே, 300 மேல இடம் இருக்கு, நாங்க சொல்றதா சட்டம், நீ சொல்லுப்பா அப்படின்னு சொல்றதுதானே இங்க கடந்த காலங்களில் நடந்துட்டு வருது. இதானே, இதைத்தான் ராகுல் சுட்டி காட்டுகிறார். அதாவது இன்றைக்கு தெரியும், ஒரு 30 லட்சம் காலி இடங்கள் அரசு துறைகள்ல மட்டும் இருக்கு அப்படின்னா அதற்கு மிக முக்கியமான காரணம் அப்படிங்கிறது அதானிக்கும் அம்பானிக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்கள் முழுவதுமே விற்றதுதான். சமீபத்தில் கூட தெரியும், அம்பானியினுடைய பிள்ளைக்கு திருமணத்திற்காக இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில குறைந்த நாட்கள்ல ஒரு விமான நிலையத்தை ரெடி பண்ணி கொடுக்கிறார் modi. மக்களுக்காக ஒரு விமான நிலையம்னா எத்தனை வருஷம் ஆகும்? இப்போ ஒரு மெட்ரோ ப்ராஜெக்ட்னா எவ்வளவு நாள் ஆகும், எவ்வளவு வருஷம் நம்ம காத்துக்கிட்டு இருக்கணும் இல்லையா? ஆனா அம்பானி வீட்டு கல்யாணத்துக்காக modi உடனடியாக சில வாரங்களிலே ஒரு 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 உலகின் தரமான ஒரு விமான நிலையத்தை உருவாக்கி கொடுக்கிறார். இப்படிப்பட்டவரா இருக்கிறார் பாருங்க. இதைத்தான் ராகுல் சுட்டி காட்டுகிறார். ராகுல் சொல்வதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. ராகுல் என்று சொல்லக்கூடிய நபர், இந்தியா கூட்டணி என்று சொல்லக்கூடிய இந்த இயக்கம் இந்தியாவில் ஆட்சி பொறுப்பிற்கு வரும் பட்சத்தில் இன்றைக்கு modi கொண்டு வந்திருக்க மக்கள் விரோத சட்டங்கள் எல்லாமே தூக்கி வீசப்படும் என்பதை அவர் உறுதி செய்திருக்கிறார். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.